தலைவா, கல்யாணத்துக்கு முன்னாடி கோட் சூட்டு ஷர்ட்டு இன்சர்ட் பண்ணிட்டு வருவீங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டைலிஷா இப்போ வந்து அப்படியே ஜிகு ஜிகுன்னு மின்னுற மாதிரி யார் இந்த காஸ்டியூம் சொல்லி அனுப்புனது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தான் வருவேன். இல்லைப்பா, இது புதுசாக எடுத்தேன் போட்டுன்னு வந்தேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதெல்லாம் இல்லைங்க, பாவங்க அவங்க ஷூட்டிங் போயிருக்காங்க.
இது முதல் மேடை வேற, கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு இது முதல் மேடை, எப்படி இருக்கு
ஆமாம், வீட்டில் என்ன யோசிச்சுட்டு வந்தியா? அதெல்லாம் இது முதல் மேட்டை தான், அது சூப்பராக இருக்குது.
இந்த படத்துல? எப்படி விஜய் ஆண்டனி சார் கூட நீங்க வந்தாவே?
சார் ஜாலியாக இருப்பார், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சார் எப்பவுமே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பார். பரவாயில்லாம் கிடையாது, சாஃப்ட் தான்.
அதாவது ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும். அவருடைய ஸ்வஸ்திகா சின்னம் இருக்கு பாருங்க, அதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க இங்கே. அது ஒரு மத குறியீடு. அது மட்டும் இல்லை, அவர் அடிக்கடி வந்து காளியை பற்றி புகழ்ந்து பேசுவார். காளி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர். ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லரை காட்டுறீங்களா?
நாங்கள் அப்படி எதுவும் காட்டவும் இல்லை, அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்கள் ஹிட்லரை ஒரு சர்வாதிகார ஒரு இதுவாக மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது எனக்கு. மற்றபடி இதுக்கு வந்து வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது. முக்கியமாக ஹிட்லருங்கிற ஹிட்லர் குறிப்பிடவும் இல்லை. ஹிட்லருங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு படிமம், அவ்வளவுதான்.
இல்லை, அந்த படிமத்தை வந்து கதாநாயகனை வந்து உயர்த்தி காட்டுற ஒரு தமிழ் சினிமாவில்
நீங்க இது ஹிட்லர் வந்து கதாநாயகன் சொல்லுதுன்னு நீங்க சொல்ல முடியாது இல்லையா சார்?
இல்லை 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 நான் வந்து இந்த படத்தினுடைய தலைப்பை வச்சு நான் சொல்கிறேன்.
படத்தோட தலைப்பு வில்லனுக்கு உண்டான தலைப்பாகவும் இருக்கலாம் இல்லையா?
ஓ, அப்படின்னா கதையினுடைய நாயகன் எதிர்நாயகனா?
கதையினோட நாயகனை மட்டுமே தலைப்பா வைக்கணும்னு இல்லையா சார்? ஆமா, இல்ல எனக்கு அதுதான் புரியல. நீங்க வந்து அதுல இருக்க கருத்தை எடுத்துக்கிறோம் தான் நான் நினைக்கிறேன். அது அதோட யார் சொன்னா அவர் சொன்னதுல ஏதாவது குறியீடா இருக்கா அப்படின்னு போனா கிடையாது. இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி. ஒரு போராட்டம் அப்படிங்கறத வந்து நம்ம எந்த விதமா போராட அப்படிங்கிறத வந்து நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்கிற ஒரு மாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகளா நான் நம்புறேன். இதை வந்து அதனால இதை நம்ம கொண்டு வரோம். ஹிட்லருங்கிறத வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தோட ஒரு அடையாளம். ஒரு சர்வாதிகார ஒரு ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிடக்கூடாது, ஒரு ஹிட்லரை ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்பு தான் இந்த படம்.
துப்பாக்கியால ரத்தம் வந்துடுது சார், ஏன்னா இதுல ரத்தம் இருக்கு இந்த படத்துல. அதனால
டைரக்டர் சார் here, இங்கே சார், உங்களுடைய ப்ரீவியஸ் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அது எக்ஸப்ஷனலி வெல் மேட் ஃபிலிம். இந்த படத்தில் நீங்கள் தான் you written the story அப்படின்றதால கேட்குறேன். What was the spark that led you to write the story? என்ன is based on real life incident? எங்கேயாவது something must have got you to think about this, இல்லையா?
ரெண்டு விதமா நம்ம வந்து கதைகள் எழுதுவோம் நான் தோணுது என்னை பொறுத்த வரைக்கும். ஒண்ணு, நம்ம வந்து சில படங்கள் பார்ப்போம், நம்ம ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும், அந்த பிடிச்ச படங்களை ரெஃபரன்ஸை வச்சுட்டு நம்ம ஒரு கதை யோசிப்போம். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம பாதிச்சதை வச்சு கதை எழுதுவோம். எல்லாருக்குமே இது அந்த முதல் கதைங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்து ஒண்ணுதான் கிடைக்குது நம்புறேன். நான் என்னோட ஒரு நாள் பயணத்துல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது, அதை பேஸ் பண்ணி யோசிக்கும் போது இப்படி ஒரு கதை வந்தது. இது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ்ல இருந்து வருதுன்னு சொல்லலாம்.
டைரக்டர் ஹிட்லர் வந்து ஜெர்மன்காரன் இல்லை. அது ஹிட்லர் வந்து ஜெர்மன்காரன் இல்லை, அது வேற ஒரு நாட்டினுடைய பிரஜை அவன்.
ஆஸ்திரியா.
ஆனா அவர் வந்து இந்த ஜெர்மன் மக்களை வந்து முன்னேற்றுவதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தான் இந்த சண்டைகள், போக்குவரத்து எல்லாம். அது மாதிரி இந்த கதாநாயகன் வேறொரு தரப்புல இருந்து வந்தவரா, இல்லை ஒரிஜினலாகவே அந்த கதாபாத்திரத்துக்கு உரியவரா?
இந்த ஹிட்லருக்கும் கதாநாயகனுக்கும் சம்பந்தம் இல்லை சார்.
அப்ப ஹிட்லர்
ஹிட்லருக்கும் வில்லனுக்கும் தான் சார் சம்பந்தம் இருக்கு.
வில்லன் சொல்றீங்க, வில்லன் சொல்லிட்டு அதுக்கு பிறகு அது வந்து ரெண்டுக்கும் ஒரே தலைப்பு தான் அப்படிங்கிறீங்க.
இல்லை, எனக்கு கேள்வி புரியல. ரெண்டு தலைப்பும் ஒரே தலைப்புன்னு எனக்கு புரியல சார். ஒரு படத்தோட தலைப்புங்கிறது கதாநாயகனை மையப்படுத்தி இருக்கலாம், கதையோட கருவை மையப்படுத்தி இருக்கலாம், சரிங்களா? நான் இந்த படத்தோட கருவை மையப்படுத்தி இந்த ஹிட்லருங்கிற டைட்டில் வச்சிருக்கேன், கதாநாயகனை மையப்படுத்தி இல்லை.
மாற்றி மாற்றி சொல்றீங்க.
ஹீரோயின் நீங்க கடைசி நேரத்துல வரல, ஷூட்டிங் போகும்போது ஃபிக்ஸ் பண்ணீங்க, எந்த ஹீரோயின் ஏன் அவங்க அது பண்ணாங்க, இவங்களை எப்படி அதுக்கப்புறம் நீங்க சூஸ் பண்ணீங்க உடனடியா?
படத்துல நடிக்காதவங்களை பத்தி நம்ம பேசி அதை ஒரு இது பண்ண வேணாம். அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒரு ஹீரோயின் இருந்தாங்க. பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியல. அவங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவங்க கூட வந்து பாத்துக்க வேண்டியதாயிடுச்சு. அதனால அந்த போனாங்க. 2 நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பா வேணும், அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்ற மாதிரி வேணும், விஜய் சாருக்கு ஆப்டாவும் கரெக்டாகவும் இருக்கணும். ஸோ அதுல நிறைய 2 நாள்ல உட்காந்து கிட்டத்தட்ட 40 மணி நேரம் தலையை பிச்சுட்டு யார் யார் இருக்காங்கன்னு பார்த்து அப்படி ஒரு இதுல ஒரு போட்டோஸ் பார்த்தோம். அந்த போட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு அது வந்து மோஸ்ட்லி என்னோட கேரக்டர் ஆப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சது. அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். சீருன்னு ஒரு படம் மன்மதுரையில இருந்தாங்க. அவங்க ஒரு விதத்துல ஒரு பூமிகாவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு. பூமிகா அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க. அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும். ஸோ அதே மாதிரி என்னோட ஹீரோயினுக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லை, அவளுக்குள்ள ஒரு பெயின் இருக்கு, அவளுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு லைஃப்ல. ஒவ்வொரு தடவையும் தோத்து தோத்து வந்து நிக்கிற ஒரு பொண்ணு அவ. ஸோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு. ஸோ அது ரியாசுமான அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பினேன். ஸோ அப்படி உள்ள வந்தாங்க.
Thank you so much.
Yes yes.
Thank you so much.
Songs எல்லாம் கொடுத்துட்டே இருந்தீங்க, கொஞ்ச நாளா அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, பெரிய இழப்பும் ஏற்பட்டனால அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
ம் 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 ம்.
இந்த படத்துல உங்களுடைய வாய்ஸ் வெளியில கேட்குமா? இனி வரும் படங்கள்ல உங்களுடைய இசை வெளிய வருமா?
ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் 2-3 படம் மியூசிக் பண்ணலான்னு இருக்கேன். இந்த படத்தில் நான் பாடிருக்கேனா இல்லையான்னு சஸ்பென்ஸ்ன்னு வச்சுருக்காங்க. சஸ்பென்ஸாகவே விட்டுடலாமா? நான் பாடிருக்கேன்றது சஸ்பென்ஸாக வச்சிடலாம். ஓகே, நான் பாடிருக்கேன்றது சஸ்பென்ஸாக இருக்கட்டும். அப்படியே தெரிஞ்சால் உங்களுக்கு மட்டும் தெரியட்டும், வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஓகே, நமக்குள்ள மட்டும் வச்சுக்கலாம், ஃப்யூச்சரில் சொல்லிக்கலாம். இந்த ஒரு பாட்டு பாடியிருக்கேன் நமக்கு மட்டும்.
Thank you. ஹிட்லர் படத்தின் பத்திரிகையாளர் காட்சிக்கு வந்து சிறப்பு சேர்த்த அனைவருக்கும் எங்கள் அன்பும் நன்றியும்.
ஆ.